வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன கொண்டு வந்திருக்கேன்னா வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மீன் கொண்டு வந்திருக்கேன். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, நான் சொல்லுவேன்ல, எனக்கு இந்த ராமேஸ்வரத்து நகரைலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த நகர மீனுன்னு. அது மாதிரியே இந்த நகர மீன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து mookkaiyur ஹார்பரில் வந்து வாங்கியாச்சு. நல்லா சூப்பராக பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்கு பாருங்க. ஒன்று ஒன்றத்தோட சைஸை மட்டும் பாருங்களேன். ஒன்று ஒரு மீன் ஒரு ஆளுக்கு போதும், அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. இந்த மீனுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மிளகு ரசமும் வச்சாச்சு. பக்காவாக அந்த மீனை பொரிச்சு சூப்பராக நம்ம குடும்பத்தோட இன்னைக்கு சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முடிய மாதிரி காசு இறக்கி ரொம்ப சங்கடம் இருக்கு.
அடமழையில் நகரை பொரியல்.
ம் ம்
சாரம்லாம் ஒட்ட முடியாது.
ம் சொறி விட்டுறாதீங்கம்மா. மீனை ஆஞ்சாச்சு, உப்பு போட்டு உலசி கழுவிக்கிறலாம். ஒன்று உப்பு போட்டு பணத்து பிடிங்க மாமா, பணத்து பிடிங்க.
பீஸ் அடிக்க வர்றேன். ரைட்டு, இது இடிக்க முட்டை பாரு. இன்னைக்கு ஒன்றுக்கா மாக்கல் இன்னைக்கு சுமிச்சா
எவ்வளையோ சொன்னானே சேசுராசா, கேட்டமா?
என்னது நல்லா நிறையா போட்டிருக்கேன், கண்டிப்பாக உரப்பு இருக்காது, தாராளமாக சேர்க்கலாம்.
எங்கடா
தேவையான அளவுக்கு உப்பு.
என்ன வச்சிருந்தேன் இதில்
எப்பயுமே மீனில் அந்தந்த இந்த நிறைய வகை மசாலா, சோள மாவு, அந்த மாவு, இந்த மாவுன்னு அந்த மாதிரி போட்டு பொரிக்காதீங்க.
இதெல்லாம் வச்சுருந்தேன் நான். அந்த இது எப்படியும் நீங்கள் மறுபடியும் பயணம் ஆகும் எடுக்கலாம்னு சொல்லி வச்சுருந்தேன்.
எப்பயுமே நல்லாவே இருக்காது. எப்பயுமே மிளகா பொடி, குழம்பு மசாலா பொடி போடலாம்.
எங்கே வச்சிருந்தேன்?
அப்படி நீங்கள் மீறி ஏதாவது ஒன்று சேர்க்கணுன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் சேருங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும்.
இந்த கண்ணாடி மாதிரி போட்டேங்க, அப்படியே பாதி
அப்புறம் எந்த மாவு வகை எதுவுமே சேர்க்காதீங்க, கண்டிப்பாக மீனோட டேஸ்ட்டை வந்து அதுக்கு எடுத்துரும்.
மோஸ்டில் போட்டு வந்துட்டு போட்டு போட்டு அதுக்கு பின்னாடி வச்சீங்கன்னா
முட்டைலாம் நிறைய பேர் மீன் சேர்ப்பாங்க, முட்டையெல்லாம் சேர்க்கக்கூடாது.
கத்தி போயிருக்கோம்.
முட்டை நீ அந்த வேலையை பாரு முட்டை போ.
மீனை வந்து நல்லா மசாலா போட்டு விரவியாச்சு. உப்பும் மிளகாப்பொடி மட்டும்தான். இது அப்படியே நம்ம மூடி வச்சிருக்கோம். இது ஊறட்டும். நம்ம வந்து கல் சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். சூடாயிட்டு நம்ம விரவி வச்சிருந்த மீனும் ரெடி ஆயிடுச்சு. மசாலாலாம் இறங்கி பொரிச்சிடலாம். என்ன வா
நீ அத்தாச்சி எல்லாரும் போகிறோம்.
உங்கள் ரெசிபி வெளி.
மீனை பொரிச்சு முடிச்சாச்சு. வாங்க சாப்பிடலாம்.
சரி.
இதுதான் இப்போ சொன்னேன் நான்.
கரண்டிக்கு சுத்து.
ம் ஆமாம், லைட்டாக புளி பொரிச்சு விடுங்க நடுவில் கூடி. எப்படி
ம் பாண்டி என்ன ரசம்? வத்தல் ரசம்.
மிளகு ரசம் பொரிச்சு எடுத்து வைங்க மாமா.
அப்படியே பத்தா படு. ம் ம்
இது போட்டி நடக்குது, சாப்பாடு போட்டி.
ஒரு பொரிச்சு
ஐயோ, வீட்டுக்குள்ளே வச்சு அடி எடுப்போம். இப்போ சுற்றி நடுக்காட்டுக்குள்ளே எடுக்கும். சுற்றி பார்த்தா ஐயோ.
இந்த நகர மீனை சொல்லவே தேவையில்லை. அரிசி நகரம்னு சொல்லுவோம்.
ஏன்
இதுக்கு எப்படி அரிசி நகரம் வந்துச்சுன்னா, முதல்ல இது வந்து ருசி நகரம்னு சொல்லுவாங்க. இந்த பேரே ருசி நகரம் தான். அது காலப்போக்கில் மக்களுடைய பழக்க தோஷத்தில் அரிசி நகரம் அரிசி நகரம் அரிசி நகரம் வந்துட்டு.
நான் வேற அரிசியை போட்டு தான் வளர்ப்பாங்களான்னு நினச்சிட்டு.
ம்
அதான் வரல இல்லை இப்போ.
நல்ல கேள்வி.
அப்படி இது ஒரு சதையை பிச்சு.
இவனை பாடுற ஊத்துல தண்ணி தோண்டுற மாதிரியே குடிக்கும். ஆண்டவரே.
இந்த மீனை பொறுத்தளவுக்கு ரசம் தான் பெஸ்ட்டாக இருக்கும்.
செம்ம டேஸ்ட்.
நீ மீன் சாப்பிட மாட்டேன் நீங்க.
மீன் பொரியல் எப்படி இருக்கும் மாமா?
நாங்கள் வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது மழை, இந்த இயற்கையான இடத்துல அந்த மலைக்குள்ளையும் மீனை பொறிச்சு இலையை விரித்து சமையல் சாப்பிட்டு அந்த ஒரு சுகம் இருக்கு பாருங்க, சரமாக தரமான சுகம். அது சுமி எங்கள் வந்து எங்கள் நாங்கள் செய்கிற மசாலா பொடியில் போட்டு செய்கிறதே ஒரு தனி டேஸ்ட்டு ஒன்று. சுமித்ரா கையால் பெரட்டி போடுறது இன்னொரு டேஸ்ட்டு. அதை அள்ளி ஏங்க அதை அள்ளி என் கையால் போடுறது அதை விட டேஸ்ட்டு.
அது அதை உங்கள் வாயில் போடுறதுக்கு இன்னொரு டேஸ்ட்டு.
அதை விட தொட்டு தின்ற சோறும் குழம்பும் என்னோட டேஸ்ட்டு.
ஸ்பெஷலாக வகை வகையாக இல்லை, இருந்தாலும் சிம்பிளாக ஒரு மிளகு ரசம், நகர் பொரியல்,
சோறும் ரசமும்.
எத்தனை வகை வகையாக இருந்தாலும் இது ஒர்த்தாக இருக்கும், தரமாக இருக்கும்.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthony Alapparai channel subscribe பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.
பாய்.